அனைவருக்கும் வணக்கம். உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சேனலை வந்து ஃபார்வர்ட் செய்யுங்க. நமக்கு வந்து ஜென்ரல் நாலேஜ் டாப்பிக்லேருந்து நமக்கு மொத்தமாக பத்து வினாக்கள் வந்து கேட்பாங்க. பார்ட் பியில் மொத்தமாக நூற்றி ஐம்பது வினாக்களில் ஜிகே பிரிவில் நமக்கு பத்து வினாக்கள் கேட்பாங்க. அந்த ஜிகே பிரிவில் வந்து நமக்கு மொத்தமாக எட்டு யூனிட் வந்து கொடுத்துருக்காங்க. யூனிட் ஒன்று வந்து இந்தியன் ஹிஸ்ட்ரி, யூனிட் டூ வந்து Indian constitution, unit three history of Tamil Nadu, unit four personalities, அதில் வந்து புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ், டிஸ்கவரிஸ் இதெல்லாம் வரும். யூனிட் ஃபைவ் வந்து ஸ்போர்ட்ஸ் அண்ட் கேம்ஸு, அதுவுமே confine to India. Unit six வந்து abbreviations, unit seven everyday science, unit eight current affair. இந்த எட்டு யூனிட் வந்து நமக்கு ஜென்ரல் நாலேஜ் சப்ஜெக்டில் வந்து கொடுத்துருக்காங்க. பத்து வினாக்கள், பத்து மதிப்பெண்கள். நம்ம இன்றைக்கி வந்து ரெண்டு செட்டு, ஏற்கனவே பிஜிடிஆர்பி எக்ஸாமில் இரண்டு செட் ஆஃப் கொஷின் பேப்பர் வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். இருபது எம்சிக்யூ. இது ஏற்கனவே கேட்கப்பட்ட வினாக்கள் தான். நம்ம இந்த வீடியோ பதிவிடுறதோட முக்கியமான நோக்கம் உங்களுக்கு இந்த ஜென்ரல் நாலேஜ் பற்றிய ஒரு புரிதல் வந்து ஏற்பட்டதுன்னா மேலும் படிப்பதற்கு ஒரு ஆர்வத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் நம்ம வந்து பதிவிடுறேன். முதல் வினா, பாரதமிகு மின் நிறுவனம் முதலில் எங்கு நிறுவப்பட்டது? விடை போபால். பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் வந்து நமக்கு வந்து போபாலில் தான் முதல்ல வந்து நிறுவ நிறுவனாங்க. அடுத்து இரண்டாவது வினா, ஒரு பைசா தமிழன் என்ற வாராந்திர பத்திரிகையை வெளியிட்டவர் யார்? அயோத்திதாச பண்டிதர். காடம்பாறை நீர்மின் நிலையம் எந்த மலையில் அமைந்துள்ளது? விடை ஆனைமலை. வேறுபட்டதை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. Odd one out. Anaimalai, Palanimalai, Mahendragiri மலை, கொல்லிமலை. இதில் வந்து கொல்லிமலை தான் இதில் வேறுபட்டிருக்குது.
நாமக்கல் மாவட்டத்தில் கொல்லிமலை, மீதி எல்லாம் ஒரே இதில் வரத்தால் அதில் வேறுபட்டது வந்து கொல்லிமலை. கருந்துளை மற்றும் விண்மீனின் மறைவு பற்றிய கொள்கைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் நோபல் பரிசு பெற்ற இந்திய இயற்பியல் அறிஞர் யார்? விடை சுப்பிரமணியன் சந்திரசேகர். பி வி சிந்து இரண்டாயிரத்தி பதினாறு ரியோ ஒலிம்பிக்கில் வெள்ளிப்பதக்கம் பெற்றபோது அரையிறுதியில் தோற்ற வீராங்கனை? விடை நசோமி ஒக்குரா. அடுத்த வினா, தர்மபுரி, ராமநாதபுரம் மற்றும் விருதுநகர் மாவட்டங்களில் காணப்படும் காடுகளின் வகை? விடை வெப்பமண்டல முட்புதர் காடுகள். விளம்பர பலகைகளில் பயன்படுகின்றது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஹீலியமா, நியானா, ஆர்கானா, கிரிப்டானாங்கிறது. இதற்கு சரியான பதில் நியான். ஒரு கூழ்மக் கரைசலில் உள்ள கூழ்மத் துகள்களால் ஒளிக்கதிர்கள் சிதறலடிக்கப்படுகின்ற நிகழ்வு? விடை டிண்டால் ஒளிச்சிதறல். தமிழ்நாட்டின் அதிக அதாவது மிக அதிக மழை பெறும் பகுதி என்ன? விடை சின்ன கல்லார். இதுதான் வந்து ஒரு செட்டு வந்து கொஸ்டின் பேப்பர் பார்த்தாச்சு. அடுத்தது இன்னொரு செட்டு கொஸ்டின் பேப்பர் வந்து பார்க்கலாம். சங்க காலத்தில் பெருங்கடல் வணிகன் என்று அழைக்கப்பட்டவர்? விடை மாநாய்க்கன். முதல் உலகப் போரின் போது பதினான்கு அம்ச கோட்பாட்டை வெளியிட்ட அமெரிக்க குடியரசுத் தலைவர் யார்? விடை உட்ரோ வில்சன்.
கங்கை கொண்ட சோழபுர கோவிலின் உயரம்? விடை ஐம்பத்தி ஐந்து மீட்டர். அடுத்து வாக்கியம் ஒன்று, வாக்கியம் இரண்டு. வாக்கியம் ஒன்று, தமிழ்நாட்டின் வடமேற்கு பகுதியில் அமைந்திருக்கும் பாரமகால் பீடபூமியானது மைசூர் பீடபூமியின் ஒரு பகுதியாகும். அது வந்து சரிதான். வாக்கியம் ரெண்டு, இதன் உயரம் சுமார் முன்னூற்றி ஐம்பது மீட்டர் முதல் எழுநூற்றி பத்து மீட்டர் வரை காணப்படும். இந்த பீடபூமியில் தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் அமைந்துள்ளது. இப்போ இரண்டுமே நமக்கு வந்து சரிதான். Statement one and two are correct. வாக்கியம் ஒன்று மற்றும் இரண்டு சரியானது. அடுத்த வினா, தி மேக்னடைட் என்னும் நூலை வெளியிட்டவர் யார்? விடை வில்லியம் கில்பர்ட். எந்த விளையாட்டில் கூக்ளி என்ற சொல் பயன்படுத்தப்படுகின்றது? விடை கிரிக்கெட். இந்த மாவட்டங்களை தவிர தமிழ்நாட்டில் மற்ற மாவட்டங்கள் பல்வேறு காலகட்டங்களில் பிரித்தமைக்கப்பட்டன. சென்னை, நீலகிரி மற்றும் கன்னியாகுமரி. இந்த மாவட்டங்களை தவிர மற்ற மாவட்டங்கள்லாம் பல்வேறு காலகட்டங்களை வந்து பிரித்தமைச்சிருக்காங்க. மனித இன்சுலினை அதிக அளவில் உற்பத்தி செய்வதற்கு பின்வரும் எந்த உயிரி பயன்படுத்தப்படுகின்றது? விடை ஈ கோலை. பிளாஸ்மாவில் இன்சுலினின் அரை ஆயுட்காலம்? விடை ஆறு நிமிடங்கள். பொறுத்துக. பின்வருவனவற்றில் எது தவறாக பொருந்தியுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. எதில் வந்து தவறாக பொருந்தி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. நாமக்கல் கொல்லிமலை, இது வந்து சரியாக தான் இருக்குது. ஈரோடு சென்னிமலை, அதுவும் சரியாக தான் இருக்குது. பெரம்பலூர் பச்சை மலை, அதுவும் சரியாக தான் இருக்குது. திண்டுக்கல் வந்து மருந்து வாழ் மலை, அது வந்து தவறு. அப்போ ஆப்ஷன் ஏ தான் இதற்கு வந்து சரியான பதில். இப்போ நம்ம ரெண்டு செட் ஆஃப் கொஷின் பேப்பர் வந்து பார்த்துட்டோம். கண்டினியூவாக நம்மளும் அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து உங்களுக்கு நிறைய வினாக்கள் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்போம். அதே போன்று தினந்தோறும் மோட்டிவேஷன் வீடியோவும் கண்டிப்பாக கொடுப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.